ஹாய் சுட்டி பாத்து பாட்டு வாலாமா எல்லாரும் என் கூட சேர்ந்து பாடுங்க குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து மெல்ல உடல காத்து மேலும் கீழும் பாத்து செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து மெல்ல உடல காத்து செல்லமாக நடக்கும் அண்ணில் பற்றி பாட்டு பாடலாமா எல்லாரும் என் கூட சேர்ந்து பாடுங்க அனிலே அனிலே ஓடி வா அலகிய அனிலே ஓடி வா கொய்யா மரம் ஏறி வா குண்டு பாலம் கொண்டு வா பாதிப்பாலம் முன்னிடம் மீதி பலம் என் கிய அனிலே ஓடி வா கொய்யா மரம் ஏறி வா குண்டு பழம் கொண்டு வா பாடி பழம் உண்ணிடம் மீதி பழம் எண்ணிடம் குடி குடி இரவறும் குறித்து குறித்து తినலாம் நாய்க்குட்டி ரேம் பாடலாமா எல்லாரையும் கூட சேர்ந்து பாடுங்க தோ தோ நாய்க்குட்டி நாய்க்குட்டி லல் லல் நாய்க்குட்டி வாलयाட்டும் நாய்க்குட்டி எங்கள் வீட்டு நாய்க்குட்டி நன்றியுள்ள நாய்க்குட்டி கண்ணை போல வீடே காக்குமே எங்கள் நாய்க்குட்டி தோ நாய்க்குட்டி துள்ளி நாய்க்குட்டி லல் நாய்க்குட்டி வாलया நாய்குட்டி எங்கள் வீட்டின் பாட்டு பாடலாமா மாம்பழம் மாம் மாம்பழம் மல்கோவ மாம்பழம் மாம்பழம் மா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் அழகான மாம்பழம் அல்வா போல மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் உங்களுக்கு வேணுமா இங்கே ஓடி வாருங்கள் பங்கு போட்டு தின்னலாம் உங்களுக்கும் வேணுமா இங்கே ஓடி வாருங்கள் பங்கு போட்டு தின்னலாம் மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் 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 மல்கோவா மாம்பழம் நிலா பார்த்துக்கலாமா நிலா நிலா ஓடிவா ஓடிவா மலை மீது ஏறிவா மல்லிகை பூ கொண்டு வா நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா மலை மீது ஏறிவா மல்லிகை பூ கொண்டு பட்டவட்ட நிலவே வண்ணமுகி வண்ண முகில் பூவை பட்டம் போல பறந்து பறந்துவா பம்பரம்போ சொச்சிவா பட்டம் போல பறந்து வா பம்பரம்போல் சொச்சிவா நில நில ஓடிவா நில்லாமல் ஓடிவா மலை மீது ஏறிவா மல்லிகை பூ கொண்டு யானை யானை அழகர் யான பாட்டு படலாமா யானை யானை அழகர் யானை அழகரும் ஏறும் யானை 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 அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை கட்டு கரும்பை முறிக்கும் யானை காவிரி தண்ணியை கலக்கும் யானை கட்டு கரும்பை முறிக்கும் யானை காவிரி தண்ணியை கழக்கும் யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை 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 அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை எட்டி எட்டி தேங்காயை பறிக்கும் யானை சின்னப்பப்பா எல்லாருக்கும் பிடிக்கும் யானை எட்டி எட்டி தேங்காயை பறிக்கும் யானை எல்லாருக்கும் பிடிக்கும் யானை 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 அழகர் யானை அழகரும் யானை குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சுதாம் பட்டணம் எல்லாமே பரந்தோடி போச்சுதாம் குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சுதாம் பட்டணம் எல்லாமே பரந்தோடி போச்சுதான் யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை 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 அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை பாய்குட்டீஸ்